அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். அதாவது இந்த வருடம் 2026 மாசி மாதம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த மகா சிவராத்திரி வருகின்றது. எல்லா உலகம் பூரா எல்லா நாடுகளிலேயும் எல்லா கோயில்களிலேயும் இது வெகு விமரிசையாக வெகு சிறப்பாக இந்த சிவராத்திரி விழாவை கொண்டாடுவார்கள். அதாவது அம்பாளுக்கு 9 ராத்திரி நவராத்திரி, சிவனுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரி என்று சொல்லுவார்கள். இந்த ஒரு நாள் சிவராத்திரி விரதம் எப்படி கடைப்பிடிக்கிறது, இதில் வர்ற இந்த சிவராத்திரி அந்த ராத்திரியில் 4 கால பூசைகள் வருகின்றது. அது ஒவ்வொரு கால பூசையும் என்னென்ன விஷயம் அடங்கி இருக்குது, என்னென்ன விஷயத்துக்காக அந்த ஒவ்வொரு கால பூசையின் நடைபெறுகிறது என்றதைத்தான் விளக்கமாக பார்க்க போகிறேன். முதல்ல அந்த விரதம் பிடிக்கிறது என்று சொல்லி சொன்னால், இந்த சிவராத்திரி விரதம் பிடிக்கல நாங்கள் பகல் முழுக்க, அதாவது 15/2/26 அந்த ஞாயிற்றுக்கிழமை பகல் முழுக்க உண்ணாமல் இருக்கிறது, அதாவது பட்டினி இருக்கிறது. பட்டினி இருந்து சுத்தமாக இறைவனை தியானிக்கிறது, இறைவனை வழிபடுறது. அதாவது சிவாய நம என்று சொல்லி சிவனை கும்பிட்டு சிவனுக்குரிய பாடல்களை படித்து இந்த விரதத்தை தொடங்கலாம். இந்த விரதம் தொடங்கல 7 மாணவர்கள் முழுமையாகவே பட்டினி இருந்து தண்ணி குடிக்கலாம். முழுமையாக பட்டினி இருந்து இந்த விரதத்தை தொடங்கலாம். இப்போ மாத்திரை எடுப்பவர்களாக இருந்தால், ஏதாவது ஒரு வருத்தத்துக்கு மாத்திரை எடுப்பவர்கள் சாப்பாடு அந்த குளிசைக்காக மாத்திரைக்காக சாப்பாடு எடுக்க வேண்டியிருக்கும். அதை எடுத்துட்டு நீங்கள் அதை கடைப்பிடிக்கலாம், அந்த விரதத்தை கடைப்பிடிக்கலாம். ஆனால் ஆரோக்கியமாக வாழ்கிறவர்கள் நீங்கள் முழுமையாகவே சரியான முறையில் இந்த சிவராத்திரியை விரதத்தை கடைப்பிடிக்கலாம். பகல் முழுக்கவே நாங்கள் உண்ணாமல் இருந்து சிவனை தியானித்து தேவார பாடல்கள் எல்லாம் பாடி வீட்டில் மன அடக்கத்துடன் வழிபடுபவர்கள் வீட்டிலிருந்தும் வழிபடலாம். வீட்டிலிருந்து அந்த இரவு பொழுதை எப்படி கழிப்பார்கள்? சில பேருக்கு அது கஷ்டமாக இருக்கும், சில பேருக்கு அது ஓகேயா இருக்கும். அவர்கள் வீட்டில் சிவபுராணம் படிப்பதோ, ஒவ்வொரு கால 3-4 காலத்துக்கும் ஒவ்வொரு கால பூசை நேரத்தை கவனித்து அந்த நேரங்களுக்கு சிவனை என்ற பாடல்களை பாடி, உதாரணத்துக்கு சிவபுராணம் முழுமையாகவோ அதுகளை பாடி வேறு தேவார பாடல்களை பாடுறது, அல்லது சிவாய நம அல்லது நம சிவாய என்றது 108 தரம் அதை மந்திரமாக சொல்கிறது, சிவனையே நினைத்து தியானம் செய்து அந்த நேரத்தை அவர்கள் கழிப்பதற்கு இலகுவாக இருக்கும். சிலரால் அது வீட்டில் இருந்து கடைப்பிடிப்பவர்களுக்கு கஷ்டமாக இருந்தால் அருகிலுள்ள சிவன் கோயில்களுக்கு சென்று அங்கு பலரும் கூடியிருக்கும் போது ஒவ்வொரு கால பூசைகளிலேயுமே ஒவ்வொரு விஷயங்கள் பூசைகள் நடக்கும் போது தேவாரங்கள் படிக்கிறதோ, கூட்டு பஜனை படிக்கிறதோ, ஒவ்வொரு சிவராத்திரியை பற்றி ஒவ்வொருத்தர் சொல்கிறது, அப்படி இந்த சமயம் சம்பந்தப்பட்ட அப்படி கதைச்சு அப்படி நேரங்கள் போகிறது தெரியாமல் இருக்கும். அப்போ வீட்டிலிருந்து கடைப்பிடிக்க கஷ்டமானவர்கள் கோயிலுக்கு சென்று, சிவன் கோயிலுக்கு சென்று அதை விரதத்தை கடைப்பிடிக்கலாம். அப்படி அருகில் கிட்ட போக வசதி இல்லாதவர்கள் மற்ற கோயில்களுக்கு கூட சென்று அங்கே சிவனை நினைத்து நீங்கள் அந்த விரதத்தை கடைப்பிடிக்கலாம். கோயிலுக்கு சென்று இரவு பொழுது 4 கால பூசையையும் பார்த்து கும்பிட்டு அடுத்த நாள், அதாவது 16/2/26 திங்கட்கிழமை அன்றும் பகல் முழுதாக நீங்கள் இரவு நித்திரை முழிச்சதென்று சொல்லி அந்த பகலில் அடுத்த நாள் பகல் நித்திரை கொண்டால் உங்களுக்கு பிடித்த பலன் பூரணமாக கிடையாது. அப்போ நித்திரை கொள்ளக்கூடாது. நீங்கள் அந்த விரதம் முடித்து உணவு அருந்தும் போது சாப்பிட்ட உடனே நல்ல ஒரு தூக்கம் வரும். அதை நீங்கள் ஏழுமானவர்கள் நித்திரை கொள்ளாமல் இருந்து அன்று நாள் மாலை 6 மணிக்கு சாமிக்கு தீபம் காட்டியோ விளக்கு கொளுத்தி சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இரவு நித்திரைக்கு போகலாம். முடிஞ்சால் நீங்கள் சிவனுக்கு ஒரு வில்வமில வச்சாவது அர்ச்சனை செய்யலாம். அதை விட இந்த விரத காலத்தில் உங்களால் முடிந்தால் அல்லது கிட்ட இருந்தால் யாருக்கு நீங்கள் 4 பேருக்கு குறைந்தது உணவளித்தாலோ உங்களுக்கு கூடின பலன் கிடைக்கும். இந்த சிவராத்திரி காலத்தில் 4 கால பூசைகள் நடக்கின்றது. ஏன் இந்த 4 கால பூசை என்று சொன்னால், இந்த சிவராத்திரி காலத்தில் பிரம்மா, விஷ்ணு, அம்பிகை, தேவர்கள், மனிதர்கள், எல்லா அனைத்து உயிரினங்களும் இந்த எல்லாருமே இந்த சிவராத்திரியை வழிபட்டு வந்ததுனாலே ஒவ்வொரு கால பூசைகளும் ஒவ்வொருத்தருக்கென்று சொல்லி அதை பகுத்து இந்த 4 கால பூசைகளாக இது நடந்து வருகின்றது. இந்த 4 கால பூசைகளில் முதலாம் கால பூசை இரவு 7:30 மணிக்கு துவங்குது. இது பிரம்மா வழிபட்ட காலத்துக்குரிய இந்த பூசை. இதுக்கு அபிஷேகமாக பாலாலே அபிஷேகம் செய்வார். நெய்வேத்தியமாக பாசிப்பருப்பு சக்கரை பொங்கல் வைத்து நெய்வேத்தியமாக வச்சு இந்த பூசை நடக்கும். இந்த பூசை, இந்த முதலாங்கால பூசை நடக்கிறதால, இதை கும்பிட்றதால கர்ம வினைகள் எல்லாம் நீங்கி நாங்கள் சுகமாக வாழலாம். அடுத்து ரெண்டாங்கால பூசை நடக்கும். ரெண்டாங்கால பூசை இரவு 10:30 மணிக்கு துவங்குது. இந்த காலத்துக்குரிய பூசை மகாவிஷ்ணு வழிபட்ட காலம். இது பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்து வழிபடுவார்கள். இதற்கு நெய்வேத்தியமாக பால் பாயாசமும் கற்கண்டு சாதமும் செய்து நெய்வேத்தியமாக இந்த பூசை பூரணமாக நடக்கும். இந்த ரெண்டாம் காலத்து பூசையை சிறப்பாக பார்த்து கும்பிட்டு வருவதனால செல்வங்கள் எங்களுக்கு அனைத்தும் சேரும். அடுத்து மூன்றாம் கால பூசை நடக்குது. மூன்றாம் கால பூசை 12 மணிக்கு துவங்குகிறது. இது அம்பிகை வழிபட்ட கால பூசை. இதுக்கு தேனாலே அபிஷேகம் செய்வார்கள். மற்றது எள்ளு சாதம் நெய்வேத்தியமாக வச்சு இந்த பூசையை சிறப்பாக நடக்கும். இந்த மூன்றாம் கால பூசையை பார்க்குறவர்களுக்கு மிக சிறந்தது என்று சொல்லுவார்கள். மிக மிக முக்கியமானது. ஏனென்று சொன்னால் துன்பங்கள் எல்லாத்தையும் இந்த பூசையை பார்க்குறதால துன்பங்கள் எல்லாத்தையும் போக்கி நாங்கள் நல்ல ஆரோக்கியம் கிடைக்கிற மாதிரியும் இன்பங்கள் உண்டாகிற மாதிரியும் அமையும். அடுத்து கடைசியாக நான்காம் கால பூசை நடக்குது. இந்த நான்காம் நாள் கால பூசை 4:30 மணிக்கு நடக்கும். இந்த பூசை தேவர்கள் மனிதர்கள் உட்பட அனைத்து ஜீவராசிகளுமே வழிபட்ட பூசை. இதற்கு கரும்பு சாறால அபிஷேகம் செய்வார்கள். இந்த நாலாங்கால பூசைக்கு சுத்த அன்னத்தால் நெய்வேத்தியம் வச்சு இந்த பூசை சிறப்பாக நடக்கும். இந்த நான்காங்கால பூசையை வழிபடுறதால சகல விதமான சௌபாக்கியமும் எங்களுக்கு கிடைக்கும். எனவே தான் இந்த ஒவ்வொரு கால பூசைகளையும் ஒவ்வொருத்தர் வழிபட்டதுனால இந்த நான்கு கால பூசைகளும் குறித்து ஒவ்வொரு காலமாகவும் ஒவ்வொரு வித நன்மைகளுக்காகவும் இந்த பூசைகள் இந்த சிவராத்திரியிலன்று நடந்து வருகின்றது. இந்த சிவராத்திரி நேரங்களில் இந்த பூசையை கும்பிடும் போது நீங்கள் சிவபுராணம் படிக்கிறது, தோத்திரங்கள் படிக்கிறது, தியானம் இருக்கிறது, இதெல்லாம் மிக சிறந்தது. இதில் இந்த நான்கு கால பூசைகளிலே இந்த மூன்றாம் கால பூசைகள் வரும்போது இந்த 11:45க்கு இந்த பூசைக்கு செல்லுவார்கள். அந்த நேரத்திலிருந்து அந்த பூசையை மூன்றாம் கால பூசையை பார்ப்பவர்களுக்கு நிறைய பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் ஒரு சிலர் என்ன செய்வினம், நித்திரை முழிக்கிறது என்று சொல்லி டிவி பார்க்குறதோ அல்லது வேறு சும்மா சேர்ந்திருந்து கதைக்கிறதோ அதுகளை விட்டுட்டு அதால் பலன் பெருசாக கிடைக்காது. நீங்கள் இந்த தியானங்கள், சிவபுராணம் படிக்கிறது, நமசிவாய ஓதுறது, தோத்திரங்கள் படிக்கிறதால கூடின சிவனில் இருந்து உங்களுக்கு பலன்கள் கூடுதலாக கிடைக்கும். இப்படி இந்த மூன்றாம் கால பூசையை சிறப்பாக நீங்கள் தேவாரம் தியானம் இதுகள் மூலம் படித்து இந்த சிறப்பாக இந்த பூசையை பார்ப்பதனால உங்களுக்கு இறைவன் உங்களிடம் இருக்கின்ற ஆணவத்தை போக்கி உங்களுக்கு நல்ல ஞானத்தை தருகின்றார். அதனால தான் நாங்கள் விரத நேரங்களில் இப்போ சிவனுக்குரிய விரதமாக இருக்கைக்குள்ள சிவனுக்குரிய பாடல்களை படிக்கிறது, சிவனுக்குரிய மந்திரங்களை சொல்கிறது, சிவனை பற்றி அதை சிந்தனைகள் அது இதுகளை சொல்கிறது, கேட்குறது, அதுகளை நீங்கள் செய்து சிவனை வழிபட்டு, அதாவது பட்டினி இருந்து வழிபடும் போது உங்களுக்கு சரியான பலன் கிடைக்கும்.
மற்றது இந்த நேரங்களில் சிவராத்திரி விரதம் இருக்கிறேன்னு சொல்லிட்டு சில பேர் சொல்லுவார்கள், நான் 12 மணி மட்டும் இருந்துட்டு படுக்கிறேன் என்று சொன்னால், அந்த 12 மணி மட்டும் தனியாக இருக்கீனம் என்று சொன்னால் அவர்கள் என்ன செய்வார்கள், 2-3 படங்களை போட்டு பார்ப்பதாக சொல்லுவார்கள். இப்போ ஏல கோயிலுக்கு போக வசதி இல்லை, அல்லது தனியாக இருக்கின்றார்கள், அல்லது அப்படி கோயிலுக்கு அப்படி பட்டினி இருந்து விரதம் பிடிக்க முடியாமல் இருக்குது என்றால் தங்களால் இயன்றளவு வயதானவர்கள் ஓகே தங்களால் முடியலை என்று சொன்னால் அதுக்குரிய பக்தி படங்களை போட்டு அது சம்பந்தமாக சில பேர் அந்த டிவியை பார்க்கும்போது அந்த கோயிலுக்கு சென்று அங்கேயே கும்பிடுவது அந்த மனதை பக்குவப்படுத்துகிற தன்மை இருக்குது. அவர்கள் ஓகே. மற்றபடி நோமலாக அதை விளையாட்டாக படங்களை சும்மா படங்களை பார்த்து அந்த நேரத்தை நான் இப்படி பார்த்து கொண்டு விரதம் இருந்தேன் என்று சொல்கிறது ஒருவித ஒரு சதம் கூட அந்த பலன் கிடைக்காது. இதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேணும். இந்த விரதங்களை பிடிக்கும்போது பிள்ளைகளை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கி கொண்டு வரலாம். ஏனென்று சொன்னால் சிவனுக்குரிய ராத்திரி, அதாவது ஒரு ராத்திரி தான் சிவராத்திரி என்று சுலபமாக சொல்லலாம். அந்த ஒரு ராத்திரியான அந்த சிவராத்திரிக்கு அவ்வளவு நுட்பமாகவும் சுத்தமாகவும் நிதானமாகவும் அந்த விரதத்தை கடைப்பிடிக்க வேண்டும். அத்தோடு ஒரு நாள் சில வேளையில் கொஞ்சம் பிந்தி படுத்தாலே, சில பேருக்கு 12 மணி கடந்து படுத்தாலே அடுத்த நாள் முழுக்கவே ஒன்றும் சரியான முறையில் செய்ய இயலாது, தலையை சுத்தும் அப்படி இருக்கிற நிலைமையில நித்திரையை முழிச்சு இறைவனை சிந்திக்கல எங்களுக்கு அந்த ராத்திரி அந்த நாள் கூடுதலான பலனை பெறலாம். இவ்வளவு நேரமும் கூறியதை நீங்கள் விளக்கமாக கேட்டிருப்பீர்கள். சரியான முறையில் அதை கேட்டு அறிந்து அதை பின்பற்றி நீங்கள் வழிபட்டு நிறைய பலன்களை நீங்கள் பெற வேண்டும் என்று கூறிக்கொண்டு இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன். இத்தோடு இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.